Veera serial வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கார்த்திக் வந்து அவரோட பிஸ்னஸை பற்றி வள்ளி கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருப்பாரு. கடையை நடத்துறதுக்கு பணம் இல்லை, ஸ்டாஃபுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கறதுக்கும் சுத்தமாக பணம் இல்லை, அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னு சொன்னதுமே வள்ளி வந்துட்டு, இதுக்காடா நீ இவ்வளோ யோசிக்கிற, நீங்கள் எல்லாம் நல்லா வரணுன்றதுக்காக தான் உங்களை வளர விட்டு அவர் ஒதுங்கி நிற்கிறாரு, அண்ணனுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அவர்கிட்ட நீ போய் கேளு, உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அவர் கொடுப்பாரு அப்படின்னு பேசிட்டு இருக்க இதையெல்லாம் கண்மணி கேட்குறாங்க. உடனே கண்மணி நேராக கார்த்திக்கிட்ட வந்து, கார்த்தி ஹெல்ப் பண்ணுறதுக்கு மாமா இருக்காரு அப்படின்னு நீங்கள் அவரையே வந்து டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாதுல்ல, அப்புறம் உங்களால் முன்னேறவே முடியாது, கடைசி வரைக்கும் நீங்கள் அவரையே டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னதுமே கார்த்திக்கு கோவம் வந்துடுது. அண்ணி, பிஸ்னஸை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? சாதாரண ஆட்டோ டிரைவர் வீட்டில் பிறந்துட்டு பிஸ்னஸை பற்றி எனக்கு கிளாஸ் எடுக்கிறீங்களா? இங்கே பாருங்க, உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க, இந்த மாதிரி என்னோட பர்சனல் விஷயத்துலலாம் தலையிடாதீங்க அப்படின்னு சொன்னதுமே கண்மணிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே இந்த விஷயத்தை பற்றி கண்மணி ராகவன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ராகவன் இதை பற்றி கார்த்திக்கிட்ட வந்து கேட்குறாங்க. இப்போ அவ என்னடா தப்பா சொல்லிட்டான், இங்கே பாரு, இப்போ நீ கண்மணி கிட்ட சாரி கேட்குற அப்படின்னு சொன்னதுமே கார்த்திக் வந்துட்டு, டேய் நான் எதுக்குடா சாரி கேட்கணும், நான் இப்பவும் சொல்கிறேன், என்னோட பிஸ்னஸ் விஷயத்துல அவங்க தலையிடுறதுல கொஞ்சம் கூட நான் அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராகவன், இப்ப நீ சாரி கேட்கல, இங்க நடக்கிறதே வேற அப்படின்னு ரொம்ப வந்து ராகவன் கோவப்பட கார்த்திக் வந்து, என்ன அடிச்சிருவேன்னு சொல்றியா, கை நீட்டிடுவேன்னு சொல்றியா, எங்க கை வை பார்ப்போம் அப்படின்னு கார்த்திக்கும் வந்து ரொம்ப கோவமா பேச ராகவன் ரொம்ப கோவமா கார்த்திகை வந்து அடிக்கிறதுக்காக போறாங்க. வள்ளி இடையில போயிட்டு தடுத்துட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.